Makkal Adhikaram YouTube channel சார்பில் மக்களை வரவேற்று எமது வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். மேலும் நாட்டில் தற்போதைய முக்கிய பிரச்சனை கள்ளச்சாராயத்தால் நாற்பது பேர் இறந்திருக்கிறார்கள். கள்ளக்குறிச்சி பகுதியில் கள்ள கள்ளச்சாராயம் அமோகமாக விற்பனை நடந்து வந்துள்ளது. இது இன்று நடந்து நாற்பது பேர் குடித்து இறந்ததாக இருக்க முடியாது. ஆண்டு கணக்கில் இந்த கள்ளச்சாராயம் அந்த பகுதியில் இருந்து வந்துள்ளது. மேலும் காவல்துறைக்கு தெரியாமல் கள்ளச்சாராயம் நிச்சயமாக நடக்காது. இங்கே காவல்துறையும் கட்சிக்காரர்களும் ஒன்று சேர்ந்துதான் வியாபாரத்தை நடத்தியிருப்பார்கள். அதில் ஒன்றும் மாற்று கருத்து இல்லை. மேலும் இன்று எதிர்க்கட்சிகள் இது பற்றி இன்றைய சட்டமன்றத்திலே முதல் கேள்வியாக அதுதான் இருக்கப் போகிறது. ஸ்டாலின் அதற்கு என்ன பதில் சொல்வார் என்பது தெரியவில்லை. ஆனால் இது ஒரு அதிர்ச்சியான சம்பவம், வருத்தமான சம்பவம்தான். அதற்கு பத்து லட்சம் இழப்பீடு கொடுத்து விட்டார். இதுபோல் தமிழ்நாட்டில் பல உயிரிழப்பு சம்பவங்கள் நடந்து வந்திருக்கிறது. அதற்கெல்லாம் ஏன் முக்கியத்துவம் தரவில்லை ஸ்டாலின் என்பதுதான் மக்கள் மத்தியில் தற்போது பேசப்பட்டது. மேலும் டாஸ்மாக் கடை மூலம் பல ஆயிரம் கோடி வருமானம் வருகிறது. அவர்கள் குடித்தால்தானே வருமானம் வரும். அதனால் இந்த இழப்பீடு தொகையை தாராளமாக கொடுத்து விட்டார்கள். இனி அவர்கள் இந்த பாதிப்பு பற்றி மக்கள் பேசத் தொடங்கிவிட்டார்கள். ஆனால் இவர்களுடைய கட்சியினரும் இதை உணரமாட்டார் உணரமாட்டார்கள் இவர்களும் உணரமாட்டார். அதனால் எத்தனை பேர் செத்தாலும் கவலை இல்லை, அப்படிதான் இருக்கும். அதுதான் திமுக. இதையெல்லாம் சிந்திக்காத ஸ்டாலின், சில அதிகாரிகளும் பொதுமக்களும் இவர் நிர்வாக திறமையற்றவர் என்றுதான் தெரிவிக்கிறார்கள். உண்மையிலே இவர்களுக்கு வாக்களித்த மக்கள் சிந்தித்து வாக்களித்தார்களா அல்லது காசுக்காக வாக்களித்தார்களா? அதன் விளைவு இந்த மக்களிடமே வந்து சேர்ந்துள்ளது என்பதை மக்கள் புரிந்து கொள்வார்களா?